ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் எப்படி நான் மோர் குழம்பு வைக்கிறேன்னு பாருங்கள். நிறைய வகையாக வைக்கலாம் மோர் குழம்பு. நிறைய பேர் நிறைய விதமாலாம் வைப்பாங்க. சின்ன வெங்காயம் போட்டு வைப்பாங்க, தேங்காய் போட்டு வைப்பாங்க. நான் என்னோடய ஸ்டைல் சொல்கிறேன் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ரெண்டும் நல்லா ஊறிச்சு வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் நான் ஒன்று தான் போட்டேன், அது ரொம்ப காரமாக இருக்கிறதுனால ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சீரகம் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரில் அதை அரைச்சி வச்சுக்கணும். அது தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க அப்படியே. நெக்ஸ்ட் வந்து நான் வெண்டைக்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணணும்னா பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காயை வந்து நல்லா ஆயில் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சு கொஞ்சம் லென்த் லென்த்தாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, சாம்பாருக்கெலாம் கட் பண்ணுற மாதிரி. வெண்டைக்காயை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. லைட்டாக சால்ட்டு தெளிச்சுக்கோங்க. சா வெண்டைக்காய்க்கு எவ்வளோ சால்ட்டு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சால்ட்டு தெளித்து நல்லா ஆயிலில் வதக்குங்க. நல்லா வதங்கிடணும். வெண்டைக்காய் வந்து இதுலேயே வெந்து வதங்கிடணும். ஒரு மாதிரி க அந்த பிசு பிசுப்பெல்லாம் போய் நல்லா தனித்தனியாக வந்துடும். அது மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து கடாய் வச்சுட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு பிஞ்சு சீரகம், ஒரு பிஞ்ச் ஒரு நாலஞ்சு பிஞ்சு, ஒரு பிஞ்சில் ஒரு கடுகு மிளகு எத்தனை வருமோ அந்த மாதிரி மிளகு போட்டுக்கோங்க. நான் மிளகு போடுவேன், சும்மா ஒரு ஒரு நாலஞ்சு மிளகு போடுவேன். போட்டுட்டு அது நல்லா பொரியட்டும். பொரியட்டும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, பச்சரிசி துவரம்பருப்பெல்லாம் வச்சு அந்த பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா பொரிஞ்சோடனே அந்த பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி போடுங்க. மஞ்சப்பொடி தான் மெயின் ஆக்சுவலாக மோர் குழம்புக்கு. மஞ்சப்பொடி போட்டுட்டு பெருங்காயப்பொடி போட்டுட்டு நல்லா கலரி விட்டுகிட்டே இருங்க. இதை கொஞ்சம் அப்படியே கட்டி தட்டும் அது. அப்போ வந்து கருவேப்பிலையும் போட்டுருங்க கூடவே. போட்டுட்டு இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ கட்டி தட்டும், ஒரு மாதிரி டைட்டாக ஆகும். அப்போ மோர் குழம்புக்கு எவ்வளோ தேவையான உப்போ அந்த உப்பையும் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் அது கிளாஸியாக ஒரு மாதிரி பதம் வரும். ஒரு மாதிரி வெந்து அந்த அரிசியெல்லாம் வெந்துடும். அரிசி மாவெல்லாம் வெந்து ஒரு மாதிரி கிளாஸியாக வரும். நல்லா பேஸ்டியாக அல்வா பதத்துக்கு வர மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வரைச்சா நான் மோராக அடித்து கூட ஊற்றலாம். ரொம்ப லிக்விடாக வேணுன்றவங்களுக்கு. நான் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் லிக்விடாக ரொம்ப பிடிக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன், அந்த தயிரை அப்படியே டேரெக்டாக ஊற்றுவேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வேக விடுங்க. அது நல்லா வேகணும். அந்த மசாலா வெந்ததுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணிவிட்டு, நான் எவ்வளோ தயிர் ஊற்றினேன்னா ஒரு பெரிய கப்பு தயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் வச்சதே கொஞ்சம் தான். அந்த தயிரை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அந்த வெண்டைக்காய் இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்தோம்ல, அந்த வெண்டைக்காவும் இது வெந்ததுக்கப்புறம் இதில் கூட ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு அப்படியே தயிர் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி ஊற்றி கிளறிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் தயிர் ஊற்றி, நான் கொதிக்கலாம் விட மாட்டேன். கொஞ்சம் சூடு ஏறினோடனே ஆஃப் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். நான் ரொம்ப கொதிக்கலாம் விட மாட்டேன். ஆனால் ஹீட் ஏறணும். அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்பேன். அது கொதி வர ஸ்டேஜுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுவேன். இதுதான் என்னோடய ஸ்டைல் மோர் குழம்பு. இதில் வெண்டைக்காய் போடலாம், வெண் வெள்ளை பூசணி போடலாம், சேப்பங்கிழங்கு போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி தயிர் ஊற்றி நீங்கள் வச்சிங்கன்னா, அந்த வெண்டைக்காவை நான் இந்த டைமில் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் ஆல்ரெடி வெந்துருச்சு, இதில் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மசாலாவோட நம்ம போட்டு ஒரு கீண்டு கேட்டிட்டு தயிர் போட வேண்டியது தான். இதில் வந்து போண்டா போடலாம், குட்டி குட்டியாக உளுந்து போண்டா போடலாம். அதை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் பக்கோடா போடலாம், நிறைய போடலாம். என்ன நம்ம வந்து நல்ல விஷயம், நல்ல பெரிய வடையாக இருந்தால் கூட போடலாம். வாங்கின்னு வந்து போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி தான் தயிர் ஊற்றி பண்ணுவேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுவேன், அதுக்காக தயிர் மட்டுமே ஊற்றி ஆட் பண்ண வச்சிட மாட்டேன். தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா சூடு ஏறி அது கொதி வர டைமில் ஆஃப் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான் என்னோடய த மோர் குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ரொம்ப காடியாக புளிப்பாக அப்படிலாம் இருக்காது, செம்மையாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தண்ணி நான் இப்போ ஊற்றினேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான் நான் ஊற்றுவேன். எனக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும், அதனால் நான் திக்காக தான் வைப்பேன். கடைசியாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன் நான். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் அமிர்தமாக. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக இந்த மாதிரி தான் வெப் நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் வச்சு பழக்கம். அதனால் நான் எந்த என்னோடய ஸ்டைலை நான் சொல்கிறேன். நிறைய வெரைட்டி ஆஃப் மோர் குழம்பு வைப்பாங்க, நான் பார்த்துருக்கேன் நிறைய வீடியோஸ். ட்ரை பண்ணுங்கள்.